இது Chutti Neram சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். குழந்தைகளா, ஒரு அழகான ஆமை இருந்தது. அது ரொம்பவும் கனிவானது. அதன் பெயர் தாமரை. தாமரை ஆமை ஒரு நாள் தன் குட்டிகளுக்காக முட்டையிட ஒரு அழகான இடத்தை தேடிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. தாமரை ஆமை ஒரு முட்டையிட்டது. ஆனால் அந்த முட்டை மற்ற முட்டைகளைப் போல இல்லை. அதிலிருந்து ஒரு மெல்லிய அழகான தங்க நிற ஒளி வந்தது. அது ஒரு மாயாஜால முட்டை. இரவானதும் காடு இருண்டுவிடும். ஆனால் இந்த ஒளி வீசும் முட்டை இருண்ட பாதைகளை வெளிச்சமாக்கியது. ஒரு நாள் ஒரு குட்டி முயல் வழி தவறி பயந்து போயிருந்தது. முட்டையின் ஒளி முயலுக்கு பாதை காட்டியது. அந்த முட்டை வெறும் வெளிச்சம் மட்டும் கொடுக்கவில்லை, அது ஒரு மெல்லிய கதகதப்பையும் கொடுத்தது. குளிர்காலத்திலே ஒரு குட்டித் தவளை ரொம்ப நடுங்கிக் கொண்டிருந்தது. முட்டையின் கதகதப்பான ஒளி தவளைக்கு இதமாக இருந்தது. தாமரை ஆமைக்குத் தெரியும், இந்த முட்டை ரொம்பவே விசேஷமானது என்று. அதை ரொம்பவும் கவனமாக பாதுகாத்தது. சில சமயம் சிறிய பூச்சிக் குட்டிகள் பயந்து ஒளிந்திருக்கும்போது முட்டையின் வெளிச்சம் அவற்றுக்கு தைரியம் கொடுத்தது. இந்த முட்டை உலகத்திற்கு வெளிச்சத்தையும் கதகதப்பையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. தாமரை ஆமை தன் முட்டையை பார்த்து மிகவும் பெருமைப்பட்டது. சில வெளிச்சங்கள் வெறும் பாதையை மட்டும் காட்டுவதில்லை, அது நம் மனதுக்கும் மகிழ்ச்சியைக் கொடுக்கும்.